நிறைய வேலை இருக்குது வெளியில். இதெல்லாம் விட்டுட்டு நம்ம கண்ண மூடி உட்காந்து தியானம் பண்ணுறதுக்கெல்லாம் நேரம் அவசியம் இல்லை நான் நினைக்கிறேன். அதோட ஒருத்தான வேலை. இப்போ அந்த ஃப்ளைட் கிராஷ் வந்து நம்ம ஊரில் நடந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் இங்கே தியானம் பண்ணிட்டு இருப்பீங்களா, அங்கே ஃபீல்டுக்கு போவீங்களா? அப்போ எது அவசியம்ங்கிற கேள்வி வந்துடுதுல்ல. ஏன் சும்மா இருக்க மனசை நம்மளே குழப்பி விட்டுட்டு அதுக்கு ஒரு அமைதி வேணும்னு தேடி அலைஞ்சிட்டு இருக்கிறதா, அல்லது வெளியில வந்து துன்பத்தில் இருக்கிற மக்களை ஏதோ ஒரு வகையில் நமக்கு தெரிஞ்ச அறிவுல இருந்து அவங்களுக்கு உதவி செய்கிறதா? இந்த இந்த ரெண்டு கேள்விக்குமான மையமாக எனக்கு அக்குபஞ்சரும் மனம் சார்ந்த புரிதல், பகவத்தையா கொடுத்த புரிதலும் ஒரு புள்ளியில் சந்திச்சிச்சு. ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, ஏறத்தாழ ஒரு நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய கிமு ரெண்டாயிரத்தி அறநூறு பிசிஇ ரெண்டாயிரத்தி அறநூறுங்கிறது இப்போ இருந்து ஏறத்தாழ நாலாயிரத்தி அறநூறு ஆண்டுகளுக்கு முந்தைய அக்குபஞ்சருடைய ஆதி நூல் அப்படின்னு சொல்லப்படுற சீன மொழியில் எழுதப்பட்ட ஹுவாங் டி நெய்ஜிங் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த புத்தகத்தை சீன மொழியில். இப்போ அதனுடைய ஒரிஜினல் வெர்ஷன் இல்லை, ரொம்ப கரப்ட் ஆயிடுச்சு. ஆனால் அதனுடைய மையப்பகுதி மனம் சார்ந்து என்ன சொல்ல வருதோ அதை தான் ஐயா இங்கே சொல்லிட்டு இருக்காரு. நான் அக்குபஞ்சர் வழியாக அந்த தியரியை நான் படிக்கிறேன், புரியல, எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கான வழி இல்லை, அது ஏதோ சொல்லுது. அப்போ அதை ப்ராக்டிக்கலாக ஐயாட்ட பேசினதுக்கப்புறம் அக்குபஞ்சர் சொல்கிற உடல் தத்துவமும் ஐயா சொல்கிற மன தத்துவமும் ஒரு புள்ளியில் இணையிறத புரிஞ்சுக்கிற முடிஞ்சது. அப்படிதான் இது ரெண்டும் வந்து இணைஞ்சிச்சு. அக்குபஞ்சரில் இன் யாங் அப்படின்னு சொல்லுவோம், தமிழில் வந்து கரு உரு அப்படின்னு சொல்லுவோம். அப்போ கருவாக ஒரு ஒரு விஷயமும் உருவாக ஒரு விஷயமும் இருக்கும். ரெண்டினுடைய காம்பினேஷன் எப்படி இருக்கணுங்கிறது தான் அக்குபஞ்சர் ரொம்ப அழுத்தமாக வலியுறுத்துது. அந்த காம்பினேஷனில் கரு அப்படிங்கிற மனம் சார்ந்த விஷயங்களை இப்போ இந்த ஐயா சொல்கிற புரிதல் வழியாக எளிமையாக நம்ம கொண்டு போக முடியும், மேலும் சிக்கலாகாமல். இப்படி எளிமையாக இருந்தது தான் விளக்கம் சொல்லி விளக்கம் சொல்லி சிக்கலாக்கியிருக்காங்கன்னு எனக்கு அதுக்கப்புறம் புரிஞ்சிச்சு. எல்லா மதமும் இதை தான் சொல்ல வந்திருக்கு வேற ஃபார்மில். தத்துவங்கள் பூரா விளக்கத்தினாலேயே குழப்பம் அடைஞ்சிருக்குது. இது இதுதான் என்னுடைய ஒரு சிறிய அறிமுகம். இப்படி தான் இங்கே வந்து சேர்ந்துருக்கிறேன். அதுக்கு பின்னாடி இந்த பத்து ப பதின பன்னிரெண்டு ஆண்டுகளில் முதல் ஞான முகாம் நடந்த போதும் நான் எதேச்சியாக தான் இங்கே வந்து சேர்ந்தேன். அப்போ இந்த கட்டடம் இல்லை, அங்கே முன்னாடி இருக்கிற அந்த சின்ன கிச்சன், அங்கேயே எல்லாரும் தங்கியிருப்பாங்க. அந்த இடத்துல நின்று தான் நான் முதல்ல மனம் குறித்த என்னுடைய முதல் உரை இங்கே பேசினேன். ஒரு ப பத்து வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன், பத்து பதினோரு ஆண்டுகள் இருக்கும். அப்புறம் அக்குபஞ்சரில் மனம்னு ஒரு டாபிக் இருக்கும். எப்பயுமே மனம் சார்ந்து தெரியலன்னா உடலை கையாள முடியாது. பேஷண்ட்டுடைய மனம் இல்லை, அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்குறவங்களுடைய மனம். அடுத்தவங்க மனதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. முதல்ல நம்ம மனம் வந்து எப்படி இருக்கணும்னு புரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு செஷன் எடுக்க வேண்டியது வந்தது. அது வரைக்கும் நான் தியரிட்டிக்கலாக அக்குபஞ்சர் சொல்கிற மனம்னு சில விஷயங்களை சொல்லுவேன், ஆனாலும் அது முழுமையாக இருக்காது. ஆனால் இந்த புரிதலுக்கு பின்னால் வந்து அந்த வகுப்பு முழுக்க முழுக்க ஐயாவுடைய சப்ஜெக்டை அக்குபஞ்சர் மோடில் சொல்கிற வகுப்பாக அது உருமாறுச்சு. அதனோட தொடர்ச்சியாக தான் இப்போ கிளாஸ் எடுக்கிறது ஒரு ஒரு பக்கம். இந்த ஆண்டு தான் அது சாத்தியமாச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பரில் ஆந்திராவில் இருக்கக்கூடிய பெஸ்ட் இனோவேஷன் யூனிவர்சிட்டி அப்படின்னு சத்யசாய் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது.
அந்த அந்த பல்கலைக்கழகத்தில் தொழிற்கல்வியில் ஒரு முப்பத்தி ரெண்டு பிரிவுகள் துவங்கினாங்க. அதில் பேராமெடிக்கல் எல்லா கோர்ஸும், ஃபிசியோதெரப்பி உட்பட ஒரு முப்பத்தி ரெண்டு புதிய துறையை உருவாக்குனாங்க. அதில் அக்குபஞ்சர் துறையில் bachelor of vocation in acupuncture science அப்படிங்கிற ஒரு புதிய மூன்றாண்டு பாடத்திட்டம் தயாராச்சு. அதில் நான் பாடத்திட்ட குழு உறுப்பினராக பணியாற்றிட்டு இருக்கேன். அதில் மனம் அப்படிங்கிற விஷயத்தை எழுதும்போது முழுக்க முழுக்க ஐயாவோட டாப்பிக்கை கொண்டு வந்துடுவோம். ஏன்னா அது அது சவுத் இந்தியாவுக்கே பரவலாக போய் சேர்ற ஒரு குறைந்தபட்சம் ஒரு ஐம்பது ஒப்பந்த கல்லூரிகள் இருக்கும் அந்த பல்கலைக்கழகத்துக்கு கீழே. எல்லாத்துக்குமே யாரெல்லாம் இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணுறாங்களோ, அது தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, எந்த ஸ்டேட்டாக இருந்தாலும் இந்த கோர்ஸ்குள்ளே வந்துட்டாங்கன்னா அந்த பாடம் மைண்ட் அப்படின்னு ஒரு பாடம் இருக்குது, பர்சனல் சைக்காலஜி அப்படின்னு. அந்த பர்சனல் சைக்காலஜியில் ஐயாவுடைய விஷயத்தை தான் மையமாக வச்சு அதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் சில முன்னுரை பின்னுரைகளை சேர்த்து அந்த பாடத்தை வந்து தயார் பண்ணோம். அப்படிதான் ஐயாவோட இந்த சப்ஜெக்ட் வந்து ஒரு ஆன்மீகமாக மட்டும் குறுக்கி பார்க்கறதுங்கிறது வந்து அடுத்த தலைமுறைக்கு போய் சேராது. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அறிவியலை, அதில் இருக்க ஆன்மீக சொற்களை ஐயாவே அப்படிதான் சொல்லுவாங்க. புரிதல்ங்கிறத வந்து சான்ஸ்கிரிட்ல சொன்னீங்கன்னா ஞானம், இல்லை ஞானம்னு சொன்னீங்கன்னா நம்மளை விட மாட்டாங்க. புரிதல்னா ஈஸியாக இருக்கும். ஞானம்லாம் நம்மளால முடியுமா? புரிதல்னு சொன்னால் ஒரு சிக்கலும் கிடையாது. முக்தினா விடுதலை, இல்லை தமிழில் விடுதலைன்னு சொல்லிட்டீங்கன்னா சிக்கல் கிடையாது. முக்தினீங்கன்னா அது ரொம்ப பெரிய சப்ஜெக்ட். அதனால எளிமையான தமிழ்லையோ அல்லது அவங்கவுங்க தாய்மொழியிலையோ இதை புரிஞ்சுக்கிற போது ரொம்ப இயல்பாக இருக்க விஷயத்தை இயல்பாகவே டீல் பண்ண முடியும். அதை ரொம்ப மசாலாவை போட்டு பெருசாக்கணும்னா நம்ம அணுக முடியாத இடத்துக்கு அதை கொண்டு போய் நம்மளே வச்சிருவோம். சரியா? இந்த இந்த பின்னணியில தான் இந்த பாடத்திட்டத்தை பெஸ்ட் இனோவேஷன் யூனிவர்சிட்டியில் அந்த பதினெட்டு பாடத்திட்ட குழு உறுப்பினர்களின் ஒப்புதலோடு இதை முதல் முறையாக இது பண்ணோம். அதில் ஃபர்ஸ்ட் பேட்ச் முடிச்சிட்டாங்க. அந்த ஐயாவோட டாபிக்ஸ்லாம் படிச்சுட்டு thoughts அண்ட் திங்கிங்கிற ஆங்கில நூலை அதுக்கு ரெஃபரன்ஸ் புக்காக கொடுத்துருந்தோம். என்னுடைய புத்தகம் ஒன்று மனம் என்னும் மாமருந்துன்னு இருக்கும் தமிழில், அதை இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணி அதையும் ரெஃபரன்ஸ் புக்காக கொடுத்தோம். அந்த வகையில் இந்த இது வந்து நமக்கு தொடர்பற்ற ஒரு புதிய மாணவர் சமூகத்துக்கும் எல்லா ஏஜ் குரூப்பும் வருவாங்க அது படிக்கிறதுக்கு, அவங்கள்ட்ட ஒரு அறிமுகமாக குறைஞ்சபட்சம் அப்படி பேரும் அண்டர்ஸ்டாண்டிங்கிற ஒரு செய்தியும் குறைஞ்சபட்சம் அவங்களுக்கு போகும். அதில் ஆர்வம் இருக்கவங்க அதை தேடி ஐயாவுடைய பிற நூல்களை தேடி வந்து படிக்கிறதுக்குரிய ஒரு அழைப்பாக அது அமையும் அப்படிங்கிற அடிப்படையில் அந்த வேலையை செஞ்சு வச்சுருக்கோம்.